Hi viewers, welcome to Chinnakka Samayal. வேக வச்ச சென்னா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வெள்ளை மூக்கல்லையே ஒரு நாள் இரவு முன்னாடியே ஊற வச்சுட்டு இப்போ அதை குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு அருமையான ஒரு கிரேவியாக நம்ம செய்ய போகிறோம். நல்ல ஒரு கிரேவி, மசாலா இல்லை, அருமையான கிரேவியாக இப்போ செய்ய போகலாம். பாருங்கள், நல்லா வேக வச்சுட்டுருக்கேன். வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். ஓகே, இது வந்து அருமையான ஒரு கிரேவியாக எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மசாலா கிரேவிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கான மசாலாவை வந்து வறுத்து அரைக்க போகிறோம். அதை இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மிதமான சூட்டில் மிளகு போட்டு நல்லா வறுத்துடலாம். மிளகு போட்டு நல்லா வறுத்துருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் போதுமானது. இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்துருவோம். கூடவே கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய். என்ன வறுத்து அரைச்சோம்னாக்கா நமக்கு நல்ல பொடி கிடைச்சிரும். நம்ம அப்படியே அரைச்சோம்னாக்கா எல்லாமே வத வதன்னு ஒரு மாதிரி வச வசன்னு இருக்கும். மைய விழுதா நமக்கு கிடைக்காது. அதனால் எல்லாத்தையுமே வதக்கிடலாம். கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குண்டு தனியா, மல்லி தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, தனியா, இதையும் போட்டு நல்லா வறுத்துடலாங்க. தனியாவை நல்லா வறுத்து அரைச்சா மட்டும்தான் நமக்கு பொடி கிடைக்கும். இல்லைன்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்துடலாம். கொஞ்சம் பெரும் ஜீரகம் சொல்லக்கூடிய சோம்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நான் நாட்டு மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். தோட்டத்தில் விளையிற காஞ்ச மிளகாய், நாட்டு காஞ்ச மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். உரப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் ஒரு 7-8 மிளகாய் மட்டும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா வறுத்துடலாம். வறுக்கக்கூடிய இந்த பொருட்களை பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். கொஞ்சம் தீ அதிகமாகிடுச்சாலும் எல்லாமே கருகி போயிடும். இப்போ இது போதும். இது அப்படியே ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா பொடியாக பண்ணி, இப்போ ரொம்ப தூளாக நைஸாக பண்ணி, எவ்வளோ நைஸாக பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக பண்ணிடலாம். இப்போ இது அவ்வளோதான் போதும். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும். இது வறுத்து எடுத்த மசாலா பொடி, சரிங்களா? இதை வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற விட்டு இப்போ இந்த மசாலா, இந்த வறுத்த பொருளை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்ல பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்ல பவுடர் ஆகிடுச்சிங்க. ஓகே, இந்த அளவுக்கு நமக்கு போதும். அதே மிக்சி ஜாரில் இப்போ அதுக்கான மசாலா பச்சை ரெடி பண்ணலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தக்காளி பார்த்திங்கனாக்கா ஒரு 4 தக்காளி எடுத்துட்டுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நறுக்கி கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம்.
ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இதை வந்து நல்லா மிக்சியில் விழுதாக அரைச்சி எடுத்துடலாங்க. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ மசாலாவை நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ சென்னை அந்த கிரேவி எப்படி ரெடி பண்ணுதுன்னு ரெடி பண்ணலாம். மசாலாக்கள் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ நல்லா வந்து கல்லெண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுட்டோம். காஞ்சதுமே பார்த்தீங்கன்னாக்கா நறுக்குன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நறுக்குன வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். எண்ணெயில் வந்து நல்லா வதங்க விடலாம். வெங்காயம் வதங்குன்னு பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கூடவே ஒரு கொஞ்சமாக ஜீரகம் ஃப்ளேவருக்காக வேண்டி கொஞ்சம் பெரும் ஜீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு வந்து கொஞ்சமாக தான், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்துட்டுருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போதுமானது. எல்லாம் வதங்கியாச்சுங்க. இப்போ அந்த அரைச்சி எடுத்து வச்ச விழுது அப்படியே கொட்டி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாங்க. இப்போது ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா அந்த பச்சை வாசங்கள் எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுது, அந்த அரைச்சி வச்ச பவுட்ரு, மசாலா பவுட்ரு இருந்துச்சு இல்லையா, அதை அப்படியே போட்டு போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா வந்து கொஞ்ச நேரம் கலரி விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா அலம்புன அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றிட்டு இந்த கலவையை வந்து நல்லா கொதிக்க வச்சு சுண்ட வைப்போம். அப்போ அந்த பச்சை வாசங்கள் எல்லாமே போயிட்டு இந்த கிரேவி நமக்கு தரமாக கிடைக்கும். அதனால் முதல்ல வந்து தண்ணியை ஊற்றி அந்த தண்ணி எல்லாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லா வந்து கொதித்து அந்த எண்ணெய் ஓரளவுக்கு அப்படியே மேலே மிதக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி தருணம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். மசாலா நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து நல்லா கொஞ்சம் கரைச்சி எடுத்து, தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துருங்க, கட்டி இல்லாமல். நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருவோம், கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சிடலாம். இதை ஃபைனலாக நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்க, நல்லா தரமாக கொதித்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சென்னாவை போட்டுடலாம். கொஞ்சம் எடுத்து பிசைஞ்ச மேனிக்கு போட்டு விடுங்க.
ஓகே, எதுனா கொஞ்சம் அப்படியே குழஞ்சி நமக்கு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக வேண்டி போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் பயன்படுத்திக்கலாம். சென்னாவை வேக வைக்கும்போது அதுக்கு தேவையான சால்ட்டை பயன்படுத்திட்டோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். ஓகே, சூப்பர். அவ்வளோதான். இப்போ கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இந்த சென்னாவில் இந்த மசாலாக்கள் ஏறுற வரைக்கும், அந்த வெள்ளை மூக்கல்லையில் மசாலா ஏறட்டும். அதனால் அப்படியே நம்ம கொதிக்க விடலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைங்க. இப்போ பக்காவாக கொதிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ தரமாக இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா? இப்போ இந்த தருணத்தில் நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, கரைச்சி வச்சுருக்கிற இந்த சென்னா, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு லேசாக விட்டு, தேவைக்கு மட்டுமே, அதிகமாக வேண்டாம். நான் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், போட்டுக்கலாம், இருந்தாலே கொஞ்சமாக தான் போடுறேன். அந்த திக்னஸ் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு பாருங்கள், இதுக்கே வந்து திக்காயிடுச்சு. ஸோ அப்போ நம்ம அந்த ஒரு டீஸ்பூன்றதை விட பாதி டீஸ்பூன், அதாவது ஆஃப் டீஸ்பூன் இருந்தாவே போதும் போல் இருக்குது. நல்லா திக்கான ஒரு கிரேவி நமக்கு சென்னால கிடச்சிருச்சு. செம்ம டேஸ்டியாக சூப்பரான ஒரு கிரேவி. எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் மேலே பிரிய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? நமக்கு இது போதும். இந்த திக்னஸ் நமக்கு போதுமானது. ஸோ இது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நமக்கு இந்த திக்னஸ் போதும் இல்லையா? அவ்வளோதான். சூப்பராக சப்பாத்தி, பூரி, ஃப்ரை ரைஸு, இந்த மாதிரி ரைஸ் ஐட்டங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் இந்த சென்னா கிரேவி. சப்பாத்திக்கெல்லாம் வந்து செம்ம மாசாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே வந்து நம்ம கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். Fine, super. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்த மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அழுத்துங்க. என்னோடய பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அருமையான ஒரு சென்னா கிரேவி ரெடி பண்ணியிருக்கேன் சின்னக்கா சமையலில். நன்றி.